ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் இயக்க போகும் அடுத்த திரைப்படம் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. குறிப்பாக நடிகர் அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பியான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஒரு வீடியோவில் இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் அடுத்ததாக யாரை வச்சு இயக்க போறாங்க, ஸோ எப்படிப்பட்ட ஒரு திரைப்படமாக இருக்க போகுது, இந்த ஒரு திரைப்படம் எப்போது வெளியாக போகுது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள்ல உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசியாக சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியான கங்குவா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. ஸோ இந்த நிலையில தற்பொழுது ஒரு அதிகாரப்பூர்வமான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வெளியா இருக்குது. அதாவது கங்குவா திரைப்படத்தோட தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜா இவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அடுத்த திரைப்படம் கங்குவா 2 திரைப்படம் வந்து கிடையாது. இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் நடிகர் அஜித் சாரை வைத்து ஒரு திரைப்படத்தை இயக்க போறாங்க. அந்த ஒரு திரைப்படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கங்குவா 2 திரைப்படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிப்போம் அப்படின்றத தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அஜித் சாரை வைத்து வீரம், வேதாளம், விவேகம் மற்றும் விஸ்வாசம் ஆகிய 4 படங்களை இயக்கியிருந்தாங்க. இந்த 4 படங்கள்ல வீரம், வேதாளம் மற்றும் விஸ்வாசம் இந்த 3 திரைப்படம் பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்திருந்தது. அதன் பிறகு தற்பொழுது மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா சிவா மற்றும் அஜித் சாரோட கூட்டணி வந்து இணைய போகுது. தற்பொழுது அஜித் சார் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த திரைப்படத்தை முடிச்ச உடனே இயக்குனர் சிறுத்தை சிவா இவங்க கூட இணைய போறதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் அடுத்த வருடம் அதாவது 2025க்குள்ள இந்த திரைப்படத்தோட முழு படப்பிடிப்பையும் முடித்துவிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் நடிகர் அஜித் சார் மற்றும் சிறுத்தை சிவா அவர்களோட கூட்டணியில உருவாகும் 5வது திரைப்படமா வந்து அமைய போகுது. இந்த ஒரு திரைப்படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் கங்குவா 2 திரைப்படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிப்போம் அப்படின்னு தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலம் வந்து பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு பிறகு மீண்டும் அஜித் சார் கூட சிறுத்தை சிவா இவங்க இணைகிறது உறுதியாக இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.